அப்பா ஒருத்தர் குடுக்குறோம், இத சும்மா எப்பவுமே கொடுத்துடலாம்.
ஆ
அதான் நம்ம அவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு இப்பயே கொடுத்துட்டு வேலை முடிஞ்சுச்சு.
ஆ ஆ அவி
ஐ படிக்க வச்சு ஐ பார்த்துக்கிட்டோம்.
எப்ப இருந்தாலும் குடுக்குறோம். இதை நாங்க ஊர்லயே வச்சுக்கிறோம்.
ஆ ம்
என்னைக்கு
அம்மா, என்னம்மா நீங்கள் நாலு பேரும் ஒரே மாதிரி பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி அங்கேயே இருக்கிறீங்க? ஆ வர முடியலையா?
நாங்கள் வர முடியல. ஆஹா, பிடிச்சி வச்சு பிள்ளையாராட்டே.
ம் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி சரோஜா கூட சேர்ந்தீங்கன்னா அவ்வளோதான், இல்லை
அதனால பாட்டு பெற்று எழுதுறேன்.
ஆச்சா
ஜாலியாக இருப்பீங்க. ம் ம்
சரோஜா எங்க வேட்டு வேட்டு.
ஏனி நாங்க சண்டைக்கா கேட்காது.
ஆ
ம்
ஏமோ பையன்
ஒரு சராஜு கூட ஏறிட்டியா
ஆ
ஆ
எல்லாமே எனக்குலோட போத்துறட்டியா
ஆ எல்லாத்துக்கும் இலக்காரமாக போச்சு.
அலண்ணா నేను ఆలసిన ఆలసిన
ஆ சரோஜா பார்த்தா ஆ எல்லாத்துக்கும் இலக்காரமாக போச்சு.
பாத்தியா?
ம் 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 ம்
எனக்காருமா எல்லாருக்கும் ஆயிருச்சு. என்ன ஆறுது?
నిక్కే అయిపోయా எனக்கு నిక్కే అయిపోయా.
ஆ மிக்க ஆயிப்போயா? உங்களுக்கு ஆயிருச்சு.
உங்களுக்கு ஆயிடுச்சு.
కడుపు మడుకు చక్కగా ఆయా
எப்படியோ காலங்காத்தால சாப்பிடாமையே ஆ வந்து ஆறு மணிக்கு வந்துட்டு வேலையை தொடங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
இன்னும் சாப்பிடவே இல்லை. என்ன
சாப்பிட்டோம்னா
அதான் அதான். ம் டீ
டீ குடிச்சாச்சு.
ரெண்டு தடவை குடிச்சோம்
குடிச்சாச்சா? ம்
பால் டீ.
அம்மா உனக்கு சோறு போட்டு கொடுத்தாச்சு.
ஆ
உன் மருமக எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டா அப்படியே சாப்பிடு.
ஆ நான் பொழு
என்ன குழம்புண்ணா?
நான் தெரில என்ன குழம்பு. நாம நானே வா இது தட்டு லோடு கட்ட போயிட்டேன். நான் எங்கே போய் பார்த்துட்டு இருக்கிறது?
நீங்க இன்னும் சாப்பிடலையாண்ணா?
ம்
சாப்பிட்டு வந்து
நான் போய் மறுபடியும் இன்னொரு லோடு கட்டணும். இன்னும் எப்படி இன்னொரு முக்கால் லோடு ஆகும்.
அதான் கொட்டிரு.
ஆமாம்.
அப்புறம் என்னமோ பண்ணிட்டு இருக்கு ரெண்டு கிழவனும்
ஆ என்னம்மா பண்ணிட்டு இருக்கட்டா? ஆ அப்புறம் அப்புறம் குச்சி என்ன இது போராறு போடுவா?
போற அவங்க ரெண்டு பேரும் போ தவளைப்பாடி தவளைப்பாடி விடாத என்ன பண்ணி சித்தப்பா சொல்லி சித்தப்பா சித்தப்பா என் பொழப்பே கெட்டு போய் சித்தப்பான்னு சொல்லு.
ஆயிரம் ரெண்டு பேர் போடுவாங்க. அப்போ விட்டுருவா அப்படியா? ஆ இது அப்படியே வீடியோவில் பரவாயில்லையா? போட்டும் பரவாயில்லையா?
போட்டு ஆ பரவாயில்ல, உன் பொழப்பே கெட்டு போச்சு சித்தப்பா உங்களால தான் அப்படின்னு சொல்லு.
போட்டும் பரவாயில்லையா? சரி சரி சரி. ஆ ஒரு பொழப்பும் கெடல.
எல்லாம் நீ பண்றத வாய் வச்சுட்டு கம்முன்னு இருக்க வேண்டியது. நானும் வள வள இது வள வளன்னு உங்க அம்மாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுதா?
ஆ கம்முனுக்கணும், அமைதியாக இருக்கணும். அதான் எங்கள் அம்மாளுக்கெல்லாம் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இதான் அதான் நான் பண்ணுறதாம்மா.
நான் என்ன சொன்னேன் சும்மாவா?
சரோஜா என்னை பேசுகிற அப்படி.
ஓஹோ,
நான் வந்து கம்முன்னு இருந்தா கம்முன்னு வீடியோ எடுத்துகிட்டு போகலாம்ல, அதை இது எது அம்மாட்ட சொல்கிறியா அப்படிங்கிற.
அது இதுன்னு சொன்னா பேசுது.
ம் ம்.
நீ கம்முன்னு நம்ம என்ன வேலைக்கு வந்து அந்த வேலை பார்த்துட்டு போக வேண்டியது.
ஆமாம்
அது இது இல்லாதெல்லாம் பேசினா அப்புறம் சண்டைக்கு வருது.
ஆமாம். அப்புறம் நம்ம ஃபாலோவர்ஸ் எப்படி பார்ப்பாங்க? சும்மாவே பே இருந்தால் எப்படி? ஏதாவது சொல்லணும்ல.
சண்டை போட சொன்னாங்களா?
அங்க கேளுண்ணா எங்க மாமனார்கிட்ட, அது அவர்கிட்ட
யார்கிட்ட? அவர்கிட்டலாம் கேட்க வேண்டாம்.
அவரு உட்காந்துருக்காரு.
ஆ ஏன் உக்காந்துட்டு இருக்கிறீங்க?
வேலையிலையான்னு கேளுங்க.
மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறீங்க. இங்கே மாடு மேய்து கட்டி போட்டுருக்கிறீங்க, மேய்க்கிறேங்கிறீங்க. நீங்கள் உட்காந்து தூங்கிட்டு இருக்கிறீங்க.
உங்களுக்கு நெவுள் வேணும், மாடு.
உங்களுக்கு நிழல் வேணும், மாடு மட்டும் வெயிலில் மேயணுமா?
ஏன் கம்முன்னு இருக்க மாட்டேங்குது?
ஆ சொல்லுங்க பார்க்கலாம்.
உள்ள எடுத்து போட்டு அது இது
இங்கதான் எங்க மாமனார் உட்காந்துருக்குற.
ஆ
அங்க எதுக்கு அப்ப நீ வம்புக்கு போற?
அப்புறம் எதுக்கு மாடு மேய்க்குன்னு பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அப்படின்னா அங்க எதுக்கு போற? நீ வம்புக்கு எங்க மாமனார் கிட்ட.
அப்படின்னு அங்க எதுக்கு அப்படின்னு போற வம்புக்கு?
ஆ இல்லை, எதுக்கு மாடு மேய்க்குன்னு பொய் சொல்கிறீங்க? மாடி கா மாடு கட்டி போட்டு நான் கட்டில் உட்காந்துருக்கிறேன்னு சொல்லாமல்ல.
மாடு மேயுதா மேயலையா? இல்ல, மாடு மேயுதா மேயலையா?
ம் மாடு எங்கே மேயுது?
அப்புறம் எங்க மாமியா நீ என்ன பண்ற?
ம்
மாடு மேயுது என்ன மேயுது என்னதான் பண்ற? அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சண்டைக்கு வந்துருவாங்க.
ஆமாம், பின்ன என்ன தானே உண்மை.
அப்படி பேசுதானே அப்படிங்குது.
ஆ ம்
பத்து மணி ஒரு நாள் கூட பத்து மணி வரைக்கும் சாப்பிடாம
ஒரு நாள் கூட பத்து மணி வரைக்கும் சாப்பிடாம இல்லை.
பத்து மணிக்கு திங்க மாட்ட மாட்டேங்குதா?
ஆ
மாட்டேன். அது பிடிங்க பதினொரு மணி ஆயிரம் மாட்டேன்.
ஜெயமனுக்கா
ஆ
இன்னைக்கு நான் வேலை செய்ய மாட்டேன்.
புளி புடுங்குறியக்கா?
ஆ பின்னு தான் அனுப்பிடுங்கிறேன்.
புடுங்கக்கா. எல்லாம் போயிட்டாங்க.
புடுங்கக்கா புடுங்கக்கா, நல்லா போயிட்டாங்க.
நம்ம நாலு பேர் தான் இங்க இருக்கிறோம்.
ம்
பேசுவாங்கல்ல.
பேசுவாங்க பேசுவாங்க.
அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்புறம் அவ போயிருவாங்க.
நாலு பேரும் சேர்த்து ஆளுக்கு ஒரு சோறு கட்டி வீடு கட்டுங்க.
நம்ம
மேலே அட்டை காமித்துனீங்கன்னா குடியேறிடலாம், அவ்வளோதான்.
என்ன செய்யண்டா?
என்னாச்சு
இல்ல, நம்மளுக்கு ரெண்டு பேரும்
உங்களுக்கு? ரெண்டு பேத்துக்கு இல்லை, அது பூரா பண்ணுங்க, சீக்கிரம் பண்ணிட்டீங்கல்ல.
அவங்களுக்கெல்லாம் பிள்ளைல சும்மா அப்படியே போயிடுவாங்க, நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா நீ வாங்கி
ம் ஆ
என்னதான் கடை பார்க்கறேன் எனக்கு அக்கடை
అక్కడ రేవు.
அக்கடை அக்கடை ரேவு
ఇయ్యొద్దు మామ, ఇయ్యలు కడి గుడిసినాయి, అవి వద్దు. తినవా? అయితే మామ కడి కోసం.
காஞ்சி போச்சா?
ఇదే మామ, తిడతామా కాలు ఓటుదే.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சாக்கா? என்ன கோயிலுக்கு? இங்கேயா? இருசும் கோயில் என்ன? என்ன? ஆ ம் ம் சரி சரி. ம் ம் சரி சரி.
அதுதான் காசு வர முடியும் எனக்கு. அந்த அந்த சாமி மேலே நான் வந்துச்சா காசு ஊத வந்தானா இருசுன்னு சொன்னா கூட ஆகும் அப்படியே மனுஷன் வந்துச்சு.
ம் நேரங்க அப்பன் பேசிக்கிட்டு பாரு, எங்கடா போன பையனை காணுமே
నా వీడియో எடுக்கிறதா
ఇదే పేకొట్టగా పోతురే
அப்படின்ட்டு. ஆ
ஏ పేకొట్టగా పోతురు ఇద్దరును.
ఏడే పిక్చర్ ఏమి
ஆமாம், ஒவ்வொருத்தர் வீட்டில் என்னென்ன சாப்பாடு? வெங்காயம் என்ன சாப்பாடு?
ఏమంటారు?
ಅವಳೇನಾರು ಹೋಗುದು వెజ్జలాತ್ బిక్కిడి ಅವ್ರು పిక్కిడి
வெண்டைக்காய் ரசம். உங்கள் வீட்டில்?
సొరకాయ రసం.
சொரக்காய் ரசம். ஈசாமா உங்கள் வீட்டில்?
எங்க வீட்டுல பருப்பு.
பருப்பா? ஆ ஜெயந்தி உங்கள் வீட்டில்?
எங்கள் வீட்டில் பருப்புண்ணா.
பருப்பு. என்ன பருப்பு? மாமியா மருமக பருப்பே தான்.
ஆமாம், நேரமாக வந்து அதுதான் ஈஸியான வேலை.
ஆ ஆ அம்மா நம்ம வீட்டில் என்னென்னு தெரியல.
நம்ம வீட்டில் கத்திரிக்காய் சாப்பிட்டு எங்கள் அத்தை பண்ணுற கூத்துக்கு.
ஆ ஆ சொல்லுங்கள். கத்திரிக்காய் சாத்தும் கொத்த பண்ணுற கூத்துக்கும்.
ஆ
ம் சரோஜ் உங்கள் வீட்டில்?
எங்க வீட்டுல பருப்பு குழம்புண்ணா.
ஆ மல்லியாக்கா வீட்டில்?
இப்போ தான் குழம்பு வேவுதா? உருளைக்கிழங்கா? சரி. குப்பா எங்கள் வீட்டில்?
சொரக்காய் ரசம்.
சொரக்காய் ரசம். சுதா உங்கள் வீட்டில்?
தட்டைப்பயிறு குழம்பு ரசமண்ணா.
எங்கள் வீரண்டர் பருப்புங்கிறாங்க, நீங்கள் பருப்பு பண்ணலையா?
அது அதுவும் பருப்பு மாதிரி தானே.
அதுவும் பருப்பு மாதிரி தானா? சரி சரி.
வித்தியாசமா சொல்லுது எல்லாம் பருப்புன்னு சொன்னா வெக்கக்காடு இப்படி மாத்தி சொல்லிடல.
ம் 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 அதான் பாரு சம்மந்தி, பாரு சம்மந்தி இதாகக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசுகிற அப்படி.
வெக்கப்படுதாம்மா.
ம்
பூரா போட்டு மிதிச்சு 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 வச்சுட்டீங்க.
தட்டைப்பயிறு தான் போட்டுட்டேன்.
எப்படி நான் புடுங்குறது?
ஆமாம்,
அட தம்பி எங்கேயும் மெரிச்சு வச்சுட்டியாமா.
செருப்புக்கால போட்டு
மிதிச்சு வச்சுட்டு. ஆமாம்.
நீ இப்படி மிதச்சு வச்சா எப்படி நான் பிள்ளை பிடுங்குறது?
கொண்டாந்து ஓடி போறேன்.
ஆ ஆ
ஆ ஏற்காட்டுல என்ன
சரி சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
அட்ஜஸ்ட் எல்லாம் பண்ண முடியாது ஏற்காட்டுல இல்ல.
ம்
மெதிச்சுடா தூர போய்
சரி, நான் போகிறேன், தூர போயிடுறேன்.
இந்தா இந்தா இந்தா.
வேற என்ன வேலை? வெங்காய காடு களை பிடுங்கிட்டு அப்புறம் என்ன வேலை?
கத்திரிக்காய் காடு புல்லு இருக்குது, மறுபடியும் குப்பை அரைக்கணும்.
ஆ குப்பை அரிக்கணுமா?
அப்புறம் என்ன வச்சாட்டாலும் தெரியல சார்.
அப்படியா? சரி சரி, வெட்டிட்டு சாப்பிடுங்க.
ஆ.
சரி.